ஆர்மியில் உள்ள பெண்களை வச்சு, ஏர்ஃபோர்ஸில் உள்ள பெண்களை வச்சு இந்த சாதனையை முறி முறியடிக்க முடியும், பாகிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியுங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. பெண்களால் எதுவும் பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்காங்க.
தப்பு தான், இன்னும் இதோட டபுளாக அடிக்கணும், அது கம்மி தான் அடிச்சிருக்கு. மொத்தமாக குண்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் பாகிஸ்தானியே. நான் பின்ன நான் பெரிய தொல்லையாகுது நாற்பது ஐம்பது வருஷமா, நீயா நானா நீயா நானான்ட்டு.
அது உலக சாதனை சார். பெண்களுக்கு வந்துட்டு அந்த அளவு தைரியம், தன்னம்பிக்கையும் உயர்வும் கொடுக்கறது நம்ம கொடுக்குறது இதுனால தான் அவங்க அந்த தைரியத்தை பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு நெஞ்சார்ந்த.
இது வந்து மோடி எடுத்த முடிவு நல்ல தகுதியான முடிவு. மத்திய அரசுக்கு நன்றி. இன்னும் இது வேகப்படுத்தணும். இது போல எந்த நிகழ்வும் பகல்காலம் காஷ்மீர் நடக்கக்கூடாது. எந்த
பயம் இல்லாம அதான் இறங்கிட்டாங்க அவங்க. எந்த விதமான பயம் இல்லாம களத்துல உள்ள என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம உசுறு போனாலும் பரவாயில்ல, பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவ்வளவு.
மோடிஜிக்கு வந்து உண்மையிலேயே ஒரு சல்யூட் தான். பிரைம் மினிஸ்டர்ன்றதை அவர் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. பெருமையாக தான் இருக்கு.
ஒன்றா பிறந்ததுக்கோசம் நாங்கள் பெருமைப்படுறோம். தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கும் இந்தியாவில் வாழ்கிறதுக்கும். இந்த போரால் தீவிரவாதி அழிஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பெண்ணாக பிறந்ததுக்கு. அவ்வளோதான்.
சிந்தூர்னு கொடுத்தாங்க இல்லையா டைட்டில் இருந்தது, அது ரொம்ப நல்லாவே இருந்தது.
சிந்தூர் மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சா?
எனக்கு தெரியும், குங்குமம் வைக்கிறது.
சரி, நம்ம தொட்டா வந்து அவங்க எப்படி இது பண்ணுவாங்க?
தொட்டாக்கா அவங்க கொஞ்சம் பயம்தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சைனாக்காரனுக்கும் இப்போ தெரியல நமக்கு, எப்போ தானே அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல.
தமிழ்நாட்டில் வந்தாரு வாழ வைக்கிறது தான் தமிழ்நாடு. ஆனால் அவங்க பண்ணது ரொம்ப அநியாயமாக இருந்தாலும் இது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒன்றா பிறந்ததுக்கோசம் நாங்கள் பெருமைப்படுறோம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கும் இந்தியாவில் வாழ்கிறதுக்கும். ஆமாம், இந்த போரால் தீவிரவாதி அழிஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பெண்ணாக பிறந்ததுக்கு. அவ்வளோதான்.
அவங்க தானே கொன்னாங்க, அவங்க மேலே தானே தப்பு. அதனால வந்து அவங்க தான் வந்து இப்போ தப்பு பண்ணதுனால நம்ம ஆளுங்க பண்ணுறது தப்பு இல்லை, நியாயமான தான்.
ஆக்சுவலாக நான் இந்தியனாக இருக்கவங்களாம் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது அப்படி நடக்கணும். ஏன்னா நம்ம போன டாக்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு பேர் இறந்துருக்காங்க. ஆக்சுவலாக அது இன்க்ளூடிங் டாக்டர்ஸ், டூ டாக்டர்ஸு, அது மாதிரி அங்கே போன டூரிஸ்ட் எல்லாமே கொஞ்சம் மன அழுத்தம் உள்ளது தான். ஆக்சுவலாக நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி சொல்கிற மாதிரி ஒரு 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 உயிரும் முக்கியம்தான் இந்தியாவை பொறுத்தவரை. அது யாராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க குடும்பன்றது அவங்கவுங்க முக்கியம்தான். அதனால் திரும்ப பண்ணாங்கன்னா திரும்ப அட்டாக் கொடுக்கறது என்னோட கருத்து. தனியான ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு சுற்றுலா போன ந நபர்களை வந்து தீவிரவாதி சுட்டுக் கொல்லனா அவனை மனசாட்சியே இல்லாத செயல்படுறாங்க. இந்தியா இன்னமும் வேகம் எடுத்து இதை வந்து அதிகமாக துரிதமான முறையில் இன்னும் பதிலடி கொடுக்கணும்னு நான் வரவேற்கிறேன். இது வந்து மோடி எடுத்த முடிவு நல்ல தகுதியான முடிவு. மத்திய அரசுக்கு நன்றி. இன்னும் இது வேகப்படுத்தணும். இது போல் எந்த நிகழ்வும் பகல்காலம் காஷ்மீர் நடக்கக்கூடாது. எந்த சுற்றுலாத்தலங்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு நபரையும் வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அவங்க வந்து இந்தியாவை பார்த்து பயப்படுற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மத்திய அரசுக்கு மோடிக்கும் நன்றி.
தப்பு தான், செய்யக்கூடாது தான். ஒருத்தரோட எல்லாருமே எல்லாம் உயிர் தானே. பத்து மாதம் சுமந்தா எல்லா உயிருமே இப்போ இது பண்ணுறோம். அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு தானே.
பாடத்தை தான் நம்ம இப்போ பாடமாக புகட்டுறோம் அவங்களுக்கு. அது இனிமே இது மாதிரி வந்து அவங்க இதுக்கு மே இதுக்கு மேற்பட்டு அவங்க வந்து நம்ம மேலே வந்து எந்த ஒரு தாக்குதலும் நடத்தக்கூடாது. அந்த பயம் இருக்கணும். அந்த பயத்துக்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது தாக்குதல் பண்ணுறதே அதுக்காக தான் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் வீராங்கனை தான் இதை பண்ணியிருக்காங்க.
ஆ அது அது உலக சாதனை சார். பெண்களுக்கு வந்துட்டு அந்த அளவு தைரியம், தன்னம்பிக்கையும் உயர்வும் கொடுக்குறது நம்ம கொடுக்குறது இதுனால தான் அவங்க அந்த தைரியத்தை பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு நெஞ்சார்ந்த.
இதுக்கப்புறம் எங்கன்னா போனால் கூட அந்நிய நாட்டுக்கார எவனும் த இந்தியா அப்படின்ட்டு எவனும் கை வச்சு சுட முடியாது. ஏன்னா ஒரு முறை இருபத்தஞ்சு பேரை சுற்றுறதுக்கே இந்த பாடுபடுது. இனிமேல் கை வைக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க யாரும்.
ஃபர்ஸ்டே வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம், எல்லாமே வெளியேறுங்க அப்படிங்கிற சொல்ல அந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வரவங்களே அவங்களே பயந்துட்டாங்க. அப்பவுமே பயந்துட்டாங்க. ஆனா எல்லாம் மொத்தமா என்னைக்குமே எந்த எந்த இதுவுமே அப்படி செஞ்சது கிடையாது. மொதல் பொழுது பேஷண்ட் கீசண்ட் யாரா இருந்தாலும் முதல்ல நாட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொல்ல சொல்லியே அவங்களுக்கு அங்க மாளிகையில வந்து ஒரு மாதிரி பயம் ஆயிடுச்சு. ஆனா இதை வந்து அவங்க இந்த தாக்குதலை எதிர்பார்க்கவே இல்லை.
தப்பு தான். இன்னும் இதோட டபுளாக அடிக்கணும், அது கம்மி தான் அடிச்சிருக்கு. இன்னும் நான் என்ன சொல்றேன்னா, மொத்தமாக குண்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் பாகிஸ்தானியே. நான் பின்ன நான் பெரிய தொல்லையாகுது நாற்பது ஐம்பது வருஷமா, நீயா நானா நீயா நானான்ட்டு. இந்தியாவுள்ள வாழ விருப்பம் வர வச்சுட்டு மீதி பேரை காலி பண்ணிருக்கோம். பாகிஸ்தான் ஒரு நாடு இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கான். இப்போ அமெரிக்காரன் என்ன பண்ணான், சதாம் ஹுசேனை காலி பண்ணி வேற ஆளை உட்கார வச்சான்ல, அந்த மாதிரி அந்த ஆளை காலி பண்ணிட்டு வேற ஆளை உட்கார வச்சு மன்னர் இருந்த ஆட்சி மாதிரி சுதந்திரமான ஒரு ஆட்சி அமைச்சு பண்ணிட்டு போயிட்டு அவ்வளோதான்.
நல்லா பண்ணுறாங்க சார். மோடி நல்லா தக்க பதிலடி கொடுத்துருக்குறாரு. நல்லாவே போயின்னு இருக்கு.
பாக்குறீங்க இந்திய குடிமக்கள்
ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நல்லா எல்லாம் எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கணும். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப இதுவாக அவங்க வந்து இனிமேல்னாவது வந்து அந்த தீவிரவாதிங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம இங்கே செஞ்சால் மாதிரி நம்மவனுக்கு அந்த மனசுன்றது இருக்குது. அவங்கள அதான் திருந்தி இனிமேல்னாவது அவங்க இது பண்ணணும். இனிமேல்னாவது அதுதான் என்னோட இது. அது தண்டனை. ஆமாம், தண்டனை அதான் வழங்கணும் கண்டிப்பாக அவங்களுக்கு.
இது அருமையான சிறப்பான அடி. கீழே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கலாம். இது பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தீவிரவாதிகள் மட்டும்தான் அடிக்கணும் தாக்கணுங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் அரை மணி நேரத்தில் இருபத்தி மூணு நிமிஷத்தில் முடிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடிக்கு வாழ்த்துக்கள். மற்றும் இந்திய இராணுவத்துக்கு நம்ம சல்யூட். அவங்க சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. தன்னு தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் நாட்டுக்காக சேவை பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம என்றைக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதாவது நாங்கள் இந்தியாவில் உள்ள பெண்களை வச்சு பெண்கள் ஆர்மியில் உள்ள பெண்களை வச்சு, ஏர்ஃபோர்ஸில் உள்ள பெண்களை வச்சு இந்த சாதனையை முறி முறியடிக்க முடியும், பாகிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியுங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. பெண்களால் எதுவும் பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தானில் என்ன சொன்னாங்க, ஒரு பெண் வந்து நாங்கள் வளையல் போடல, காதில் தோடு போடல, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள். அதை இந்தியா பெண்கள் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இவங்க ரெண்டு பேரை வச்சு டிஸ்பிளே பண்ண வச்சுருக்காங்க. இவங்க தான் உலகுக்கு இந்தியாவிலேருந்து நம்ம என்ன பண்ணோங்கிற ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இல்லை, இது ஒட்டுமொத்தமாக வாழ இருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சின்ன உதாரணமாக ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கோங்கிட்ட. இது வந்து ட்ரைலர். இப்போ இப்போ மெயின் பிக்சர் ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் மீன் பிடிச்ச ஹோட்டலில்.
ஆமாம், மெயின் பிக்சர் ஓடினா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்திய ஆர்மிக்கு நம்ம என்றைக்குமே நன்றி கடனோடு இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்.
அதாவது எப்படின்னா, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. எவ்வளோ பொறுமையாக இருந்தாங்க இந்தியா. பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப அவங்கள நோண்டிகிட்டே இருக்காங்க. உயிர்ன்றது அவங்களும் உயிர் தான், இவங்களும் உயிர் தான். உயிர்ன்றது எல்லாருக்கும் பொது. திரும்ப திரும்ப வந்து பொ பொதுமக்களையும் அப்பாவிங்களையும் நோண்டிகிட்டே இருந்தால் இந்தியா எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருக்கும்? ஆல்ரெடி அது பண்ணி தான் ஆகணுன்ற கட்டத்துக்கு போட்டாங்க, அவ்வளோதான். பாகிஸ்தான் என்ன சலுகை பண்ணா என்ன, சலுகை பண்ணனா என்ன? ஆக மொத்தம் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இது பண்ணுறோம். ஆல்ரெடி இந்தியாவே வே- ரொம்ப வல்லரசான நாடு. நான் அதனால வந்து நம்ம சாப்பிட்றோம், நம்ம இருக்கிறோம். ரொம்ப ஆனால் உயிர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். இந்திய ராணுவம் சூப்பராக செயல்படுதுங்க. இந்திய ராணுவம் ம- மனைவி, மக்கள், குடும்பம், குழந்தை எல்லாருமே விட்டு அன்னி நிறைய இரவும் பகலும் வந்து க ஆல்ரெடி வந்து கஷ்டப்படுறாங்க நம்மளுக்காக. நம்ம இங்கே நல்லா நிம்மதியாக தூங்குறோன்னா அவங்க அங்கே கண் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக பே- அவங்களுக்காக நம்ம மரியாதை செலுத்துகிறோம். நான் நன்றி சொல்கிறேன். இந்தியா சார்பாகவும் சரி, என் சார்பாகவும் சரி, பெண்கள் சார்பாகவும் சரி, எல்லா அணி சார்பாகவும் அவங்க காலில் கூட வணங்கி நான் வரவேற்கிறேன்.
இது எப்படி ஒரு ஒரு இந்திய இது பற்று வரும்போது இதெல்லாம் ஒரு எந்த கட்சி சார்பாக பார்க்காம ஆல்ரெடி எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வரும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. நம்மளை தொட்டால் அவங்க கெட்டாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம வழி பார்த்து நம்ம இருக்கிறோம். அவங்க நாட்டில் போய் நம்ம போய் அனாவசியம் பிரச்சனை பண்ணல. அவங்க நம்ம அனாவசியமாக நம்ம பேச்சு வரும்போது இது விடக்கூடாது. இது பண்ணுறதுக்கு எல்லாம் நல்லது தான். இதெல்லாம் இதெல்லாம் மத்திய மத்திய அரசுக்கு பண்ணுறதெல்லாம் சூப்பர் தான். இது பாராட்டலாம். இது வந்து சும்மா ட்ரையல் மாதிரி காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் இது பண்ணால் நம்ம வழிக்கு வந்து தான். நான் ஆல்ரெடி ஐநால எல்லாமே நாடு வந்துட்டு அவங்கள தானே கேள்வி கேட்குறாங்க. தா தான் தலையில் அவங்களே மண்ணை எல்லாத்தையும் கூப்பிட்டு மண்ணை வாரி அவங்களே போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அது இதுக்கப்புறம் நம்ம வழிக்கு வந்து தான் ஆகணும். அவங்க வரலைன்னா ஒன்றும் பாதிப்பு சேதாரம் அது அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஒன்றும் அது அவங்களோட சூழ்நிலை எப்படி தெரில. ஏன்னா அது அந்த டீட்டெயில் தெரில. அதிகமாக ஆகுறது இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஏதோ ட்ரோன் போயிட்டு இலங்கையில் விழுந்துச்சுன்னு இப்போ நியூஸ் பார்த்தேன். அது பாகிஸ்தான் விட்ட ட்ரோன் தான் நினைக்கிறேன். இதோட அமைதியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லாரும் அமைதியாக இருக்கலாம். தேவையில்லாமல் நோண்டின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சேதாரம்.
இந்திய குடிமகன்னா அடுத்த நாடுன்னு சொல்ல நம்ம நாட்டுக்காக தான் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்.
அடுத்த நாட்டு மேலே நம்ம பரிதாபப்படுத்த, அதனால தானே இப்போ மெட்ராஸ் ஃபுல்லாக அது அந்நிய நாடு ஆ- ஆள்ற மாதிரி இருக்குது. பதிலடி கொடுத்துக்கிறது நல்லது சார். இது ஆ நம்ம வலிமை அடுத்த நாட்டுக்கு தெரியுது இல்லை.
பாராட்டலாம். அப்ப ஏன்னா அப்பாவி மக்கள் இதில் வந்து பாதிக்க கூடாதுன்னு கொஞ்சம் எந்த எந்த அவங்களும் மெயினாக நம்ம நாட்டுனாலும் அந்த கவனம் செலுத்தி கொஞ்சம் அந்த அவங்கள காலி பண்ணுங்க. அந்த அப்பாவி மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த சைடு இந்த சைடு சரி, பாதிக்காத அளவுக்கு பண்ண நம்ம கொ- கொண்டது அது அதுதான் அதுக்கு தானே இப்போ பதிலடி கொடுக்குறாங்க.
அப்பாவி மக்கள் தான் கொஞ்சம்
இருந்தாலும் நம்மளும் ஒரு சின்ன தப்பு கூட க- இந்த க- வந்துடக்கூடாதுல்ல. அதை கொஞ்சம் கவனமாக பண்ணு. இப்போ பண்ணது கரெக்ட் தான். இருந்த திருப்பி திருப்பி அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக பண்ண இன்னும் நல்லா இருக்கும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.